indian 2 release ஆயிருக்கு இன்று. படம் வந்து ஓரளவுக்கு நல்ல வரவேற்பை பெற்றிருக்கதா கருத்துக்கள்லாம் வருது சார். ஒரு இரண்டாவது பாகம், ஒரு படத்தோட இரண்டாவது பாகம் அப்படின்னாலே சின்ன ஒரு தொய்வு இருக்கும்.
பல வருஷங்கள் கழிச்சு இந்த படம் வருது. இப்போ நீங்கள் ரெண்டாவது பாகம்ங்கிற ஒரு எண்ணமே அடிபட்டு போயிருக்கு. இந்த தலைமுறைக்கு அது முதல் பாகம் தான். நீங்கள் அந்த படத்தை பார்த்துட்டு வாங்க, அதனுடைய தொடர்ச்சி அப்படிலாம் சொல்லவே இல்லை. ஏன் அப்படின்னா அந்த படத்தினுடைய சில விஷயங்களை சொல்லிட்டு தான் இந்த ரெண்டாவது ஆரம்பிக்கிறாங்க.
இப்போ இந்த படம் வந்து ஒரு வாழ்வா சாவா யாருக்குன்னு கேட்டால் லைக்காவுக்கு அப்படின்னு இதை எடுத்துக்கலாம்.
உலகத்தின் பல்வேறு நாடுகளில் அவங்க பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லைக்காவை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு வந்து இதெல்லாம் ஒரு பெரிய பணமே கிடையாது. இதே லைக்கா நிறுவனர் சுபாஷ்கரன் வந்து கத்தி சமயத்தில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தார். மொத்த இண்டஸ்ட்ரியுமே மிரண்டு போச்சு. இதெல்லாம் என்னுடைய பாக்கெட் மணி செலவுன்னார்.
கங்குவா மாதிரியான ஒரு படத்தை வந்து சிறுத்தை சிவா, கங்குவா, அதில் சூர்யா மூணுமே ஒரு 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 கலவையான பார்வையில தான் இருக்குது. படமா வரும்போது தான் நமக்கும் தெரியும். வேள்பாரி கதையும் சூர்யா பொருத்தமான ஒரு நபராக தான் இருப்பார்.
சூர்யா வச்சு 200 கோடியில் படம் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் 1000 கோடி 2000 கோடின்னு போகும்பொழுது ஒரு சூர்யா எப்படி தாங்குவார்? அப்போ நீங்கள் வேர்ல்டு மார்க்கெட்டே பிடிக்கணும்.
thangalaan படத்தோடைய ட்ரைலர் வந்திருந்தது. அந்த படம், அந்த ட்ரைலர் பார்க்கும் பொழுது இவ்வளவு நாள் காத்திருந்தது சரியா தான் இருக்கு.
ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவில் ஒரு சங்கர் தான் இருந்தார். அதற்கப்புறம் வந்து சங்கரை பார்த்து வந்தவர்கள் சங்கரை தாண்டி ஓட ஆரம்பித்தாங்க. அந்த வரிசையில் இன்னைக்கு பாரஞ்சித்தெல்லாம் வர்றாரோன்னு எண்ணெய் வைக்கிற அளவுக்கு ட்ரெய்லராக அது இருந்துச்சு. இப்போ ஆங்கில படத்துக்கு இணையாக நான் படம் பண்ண போகிறேன் படம் பண்ண போகிறேன்னு பல பேர் இங்கே சொல்லுவாங்க. அது வெறும் வாய் வார்த்தையாக இருக்கும். ஆனால் அதை வந்து சாத்தியமாக்கி காட்டிருக்கிறாரு பாரஞ்சித்து.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
indian 2 ரிலீஸ் ஆயிருக்கு இன்று. படம் வந்து ஓரளவுக்கு நல்ல வரவேற்பை பெற்றிருக்கதா கருத்துக்கள்லாம் வருது சார். இந்த படம் வந்து எந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கு, அந்த எந்த அளவுக்கு ஒரு ஓப்பனிங் கிடைக்குதுன்னு சொல்லுவாங்க சார். இந்தியன் ஒரு இரண்டாவது பாகம், ஒரு படத்தோட இரண்டாவது பாகம் அப்படின்னாலே சின்ன ஒரு தொய்வு இருக்கும். பெரும்பாலும் இரண்டாவது மூன்றாவது பாகங்கள்லாம் ஒரு சில படங்கள் தான் வெற்றி கண்டிருக்கு. அந்த வகையில் indian 2 இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு இல்லையா சார், எந்த அளவுக்கு ஓப்பனிங் கிடைச்சிருக்கதா நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, பல வருஷங்கள் கழித்து இந்த படம் வருது. அப்போ நீங்கள் ரெண்டாவது பாகம்ங்கிற ஒரு எண்ணமே அடிபட்டு போயிருக்கு. இந்த தலைமுறைக்கு அது முதல் பாகம்தான். நீங்கள் அந்த படத்தை பார்த்துட்டு வாங்க, அதனுடைய தொடர்ச்சி அப்படிலாம் சொல்லவே இல்லை. ஏன் அப்படின்னா அந்த படத்தினுடைய சில விஷயங்களை சொல்லிட்டு தான் இந்த ரெண்டாவது ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி மூணாவது படத்தினுடைய ஒரு சில விஷயங்களை இதுக்குள்ளே சொல்லி மூணாவது படத்துக்கும் உங்களை தயார் பண்ணுறாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு அந்த குழப்பமே வரப்போகிறதில்ல. இன்னொன்று, இப்போ எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி இந்த 2K kids வந்து இந்த படத்தை எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க அப்படி இப்படிலாம் பல பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க இல்லையா? எல்லாத்தையும் அடித்து தகர்த்துருச்சு இந்த படம். ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறி இருக்கு.
இதுக்கப்புறம் அந்த படங்களோட ரிவ்யூகள் வரதை பொறுத்து நம்ம என்னங்கிறத அது முடிவு பண்ணலாம் சார்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இப்போ இந்த படம் வந்து ஒரு வாழ்வா சாவா யாருக்குன்னு கேட்டால் லைக்காவுக்கு அப்படின்னு இதை எடுத்துக்கலாமா?
லைக்காவை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு வந்து இதெல்லாம் ஒரு பெரிய பணமே கிடையாதுங்க. இதே லைக்கா நிறுவனர் சுபாஷ்கரன் வந்து கத்தி சமயத்தில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாரு.
அப்போ வந்து மொத்த இண்டஸ்ட்ரியுமே மிரண்டு போச்சு. இதெல்லாம் என்னுடைய பாக்கெட் மணி செலவுன்னாரு. கத்தி படத்துடைய பட்ஜெட்டை இதெல்லாம் எனக்கு ஒரு பணமே கிடையாது, இதெல்லாம் ஒரு பாக்கெட் மணி மாதிரி அப்படின்னு சொன்னார். இன்றளவும் அதே ஸ்ட்ரென்த்தோட தான் லைக்கா இருக்குது. அவங்களுக்கு வந்து லண்டனில் ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் இருக்குது. அதே மாதிரி உலகத்தின் பல்வேறு நாடுகளில் அவங்க பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இலங்கையில் ரூபவாகினி மாதிரி மிக முக்கியமான சேனல்லாம் இப்போ அவங்க வாங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி மலையாளத்தில் நிறைய படங்கள் எடுக்க போகிறாங்க, கன்னடத்தில் எடுக்க போகிறாங்க. ஒரு பெரிய சர்க்கிளாக அவங்க மாறியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு நெருக்கடிங்கிறது வந்து கொசுக்கடி மாதிரி தான். அது நெருக்கடிங்கிறது ஏதோ உயிர் போகிற சமாச்சாரம்லாம் கிடையாது. இதுலேருந்து ரொம்ப சீக்கிரம் அவங்க வந்து மீண்டு வெளியில் வந்துடுவாங்க. என்னென்னா, ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய சிக்கல், பொருளாதார ரீதியில் கிடையாது, மன ரீதியாக. ஏன்னா ஆளாளுக்கு ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அதுவும் பெரிய நடிகர்களை வச்சு நீங்கள் படம் பண்ணும்பொழுது மிகப்பெரிய டார்ச்சர் அது. அவங்களுக்கு என்ன பிடிக்கும், இவங்களுக்கு என்ன பிடிக்கும், இவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணுறது. இப்போ இந்தியன்லேயே சுந்தரராஜன் ஒரு மேனேஜர் இருந்தார். இந்த சுந்தரராஜனுங்கிற மேனேஜருக்கு லைக்கா மீது ஒரு சின்ன அதிருப்தி இருந்தது, லைக்காவுக்கும் அவர் மீது ஒரு அதிருப்தி இருந்துச்சு. இப்போ சுந்தரராஜன் என்ன பண்ணுறாரு, நான் அந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளில போகிறேங்க, நீங்கள் யாராவது வச்சு பண்ணுங்கன்றாங்க. இப்போ பெரிய ஷாக் ஆகுது. என்னென்னா, சுந்தரராஜன் சொன்னாதான் kamal கேட்பார். அப்படி வந்து கமலுக்கும் சுந்தரராஜனுக்கும் ஒரு பாண்டிங் இருக்குது. சுந்தரராஜன் வெளில போயிட்டா மிச்ச படத்தை எப்படி எடுக்கிறது? அப்போ இல்லை இல்லை சார் நீங்கள் போகாதீங்க இருங்கன்றாங்க. அப்போ நான் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, பல பெரிய நடிகர்களை வச்சு நீங்கள் படம் பண்ணும்போது ஒரு தீராத ஒரு நெருக்கடி வரும். அது வெறும் பண நெருக்கடியாக நம்ம பார்க்குறோம், அப்படி கிடையாது. லைக்காவுக்கு வந்து அப்படியும் ஒரு பிரச்சனை இருந்துச்சு. லண்டனில் வந்து ஒரு மிகப்பெரிய தொகையை அவங்களுக்கு ஏதோ அபராதமாக விதித்ததாகவும் ஒரு 600 கோடிக்கு மேலே அவங்க அங்கே கட்ட வேண்டியதாகவும் சில விஷயங்கள் நம்ம காதுக்கு வந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அதுவும் ஒரு பெரிய தொகை தான். அப்படியே கூட்டி கழித்து நீங்கள் பார்க்கும்பொழுது நம்மெல்லாம் ஒரு கருத்து வச்சுருந்தோம்ல, லைக்கா வந்து இந்த படம் ஓடலைன்னா அவ்வளோதான் அப்படின்னு, அதெல்லாம் கிடையாதுங்கிறது தான் நாம் மீண்டும் விசாரிக்கும் போது தெரியுது.
ம்.
அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது,
பண நெருக்கடிலாம் இருந்தாலும் அது எந்த அளவுக்குலையும் இந்த படங்களால் இதெல்லாம் பாதிக்கிற அளவுக்கு இல்லை. இந்த படம் ஓடுனா தான் வாழ்வாதாரம் அப்படிலாம் உங்களுக்கு எதுவுமே கிடையாது.
ஒன்றும் கிடையாது. ஆமாம்,
ஆனால் சார், இந்த indian 2 அப்படிங்கும் பொழுது நிறைய பேரோட தியாகங்கள் இந்த படத்தில் இருக்கும். ஒரு சில திரைப்படங்கள்லாம் வரும், ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணும். இந்த படமே ஆரம்பத்துலேருந்தே உயிர் பலி, ஒரு நிறைய உயிர்களை காவு வாங்கிய படமாக மாறுச்சு. இந்த படத்தை நடிச்ச இந்த ஆர்டிஸ்ட் பல பேர் இறந்து போனாங்க. அதுக்கு வேற ஒரு நபர்களை வச்சு டப்பிங் பேசுகிறோம்ல, ஏ நிறைய பேசுனாங்க சார். அப்படி இருக்கும்போது இந்த படம் வெற்றி பெற்றால் பலருக்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டுமோ சங்கர்?
நிச்சயமாக அது இருக்கும் இல்லையா? என்ன காரணம் அப்படின்னா, எல்லா படங்கள்லையுமே உடல் உழைப்பு இருக்கும், சின்ன சின்ன விபத்துகள் வரும். ஆனால் உயிரிழப்புங்கிறது இந்த படத்துக்கு தான் வந்துச்சு. இதில் வந்து ரொம்ப முக்கியமான சில பேர்லாம் இறந்து போனாங்க. இன்னும் சொல்லப்போனால் சங்கரே இறந்து போக வேண்டிய சூழ்நிலை. அந்த கிரேன் கீழே விழுறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அங்கே தான் நின்றுருக்காரு அவர். யாரோ கூப்பிட்டு டக்குன்னு அந்த பக்கம் போயிருக்கிறாரு, கீழே விழுந்துருச்சு, வேற ஒருத்தர் தலையில் விழுந்துருச்சு.
ஸோ அப்போ ஒரு செகண்டில் வந்து சங்கர் தப்பிச்சாருங்கிற அளவுக்கு தான் சூழ்நிலை இருந்துச்சு. சங்கர்லாம் அப்படி ஆகும்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அது எவ்வளோ பெரிய துயரமாக அது மாதிரி இருக்கும். ஸோ அப்படி பெரிய பெரிய ஸ்ட்ரகிளெல்லாம் தாண்டி தான் இன்றைக்கி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. அதனால் அவங்களுக்கே வந்து ஒரு கனத்த இதயத்தோடு தான் இந்த படத்தை உட்காந்து பார்ப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சங்கருக்கு இந்த படம் எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான படமா பார்க்குறீங்க? ஏன்னா சார், இப்போ சங்கர் அப்படின்னா தமிழ் சினிமாவில் ஒரு பிரம்மாண்ட இயக்குனர், ஒரு மிகப்பெரிய இயக்குனருங்கிற ஒரு பிம்பம் இருக்குது. ஆனால் இன்று வளர்ந்த இயக்குனர்கள் ஒரு 2-3 படங்கள்லேயே சங்கரை விட அதிகமான புகழை சம்பாதித்து விட்டார்கள். பண அல்ல ஒரு சம்பளமாக சம்பாரிச்சிட்டாங்கும் பொழுது, ஆனால் இவர் ஒரு குவாலிட்டி ஆஃப் சினிமா நான் தரணும், ஒரு டைம் எடுத்தாலும் அப்படிங்கும்போது இந்த படத்திற்காக எடுக்கப்பட்ட அந்த கால இடைவெளி இருக்குல்ல சார், அது சங்கருக்கு எந்த அளவுக்கு ஒரு வெற்றியை தரும் நீங்கள் நம்புறீங்க?
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ உள்ள தலைமுறை இயக்குநர்கள் வந்து சங்கரை விட அதிகமாக சம்பளம் வாங்கிட்டாங்க அப்படின்னு. அவங்களும் சங்கரை பார்த்து சினிமாவுக்கு வந்தவங்க தான். ஸோ அந்த இடத்துல சங்கர் இருக்கார்ல, என்றைக்குமே வந்து எல்லாரும் உயர்ந்து பார்க்குற இடத்துல தான் அவர் இருக்கார். இன்றைக்கும் இந்த 2K கிட்ஸோட சவால் விட்டு தான் அவர் டெக்னாலஜியை கற்றுக்கிறாரு, அதை அடாப்ட் பண்ணுறாரு. பல விஷயங்களை இன்றைக்கி சங்கர் பண்ணுறாரு. ஸோ இதற்கப்புறம் சங்கர் வந்து ஒரு 1000 கோடி 2000 கோடியில் ஒரு படம் பண்ண போகிறாரு. இது கேட்குறவங்களுக்கே வந்து டேய் பயங்கரமாக உருட்டுடாம்பாங்க. ஆனால் உள்ளபடியே வேள்பாரி படத்தை 3 பாகமாக பண்ணுறதா சங்கர் சொல்லியிருக்கிறார். ஒரு பாகம் எடுக்கிறதுக்கு 1000 கோடி ஆகும். அந்த கதையை படித்தவங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ பிரம்மாண்டமான கதைன்று. அப்போ அந்த படத்தை 3 பாகமாக எடுக்கிறதா அவர் திட்டமிட்டிருக்காரு. இந்தியன் 2ன்னு ஒரு பாகம் எடுக்க திட்டமிட்டதே இந்தியன் 3யா மாறி 2 பாகமாக இப்போ வந்துருச்சு. அப்போ இவர் 3 பாகமாக திட்டமிட்டாருன்னா அது 5 பாகமாக போய் முடியும். அப்போ ஒரு பாகத்துக்கு 1000 கோடி செலவாகும்னா 5 பாகத்துக்கு எவ்வளோ ஆச்சு? அப்போ அதற்கெல்லாம் ஒரு முன்னோட்டமாக indian 2 இருக்க போகுது. இந்த படத்தினுடைய வெற்றி தாங்க அவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டே போட போகுது.
சார், அப்போ நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது இது ஒரு இந்தியன் 2 வெற்றி, சங்கருக்கு தரக்கூடிய அந்த ஒரு உற்சாகம் இருக்குல்ல, அது தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு போக ஒரு தெலுங்கு சினிமா தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வசூலை எட்டிய படமாக இருக்கிறது. ஒரு ஹிந்தி பாலிவுட்லேருந்து போன ஒரு படங்கள் வந்து பெரிதளவில் வசூல் இருக்குது. அப்போ அந்த வசூலை கொடுக்கக்கூடிய ஒரு படமாக, தரமான ஒரு சினிமாவை தரக்கூடிய ஒரு படமாக வேள்பாரி படம் இருக்குமா?
நிச்சயமாக இருக்கும். வேள்பாரி கதையை படிச்சிங்கன்னா உங்களுடைய கற்பனை வந்து அப்படியே விரிஞ்சு விரிஞ்சு போயிட்டே இருக்கும்.
ஆனால் அதற்கான ஒரு இல்லை சார், ஒரு ப்ரொடியூசிங் இப்போ இங்கே வந்து இப்போ ஆல்ரெடி மருதநாயகம்னு ஒரு படம் வந்து kamal சார் சொல்லும் பொழுதே அன்றைய காலகட்டத்தில் பெரிதளவில் பேசப்பட்டுச்சு.
அன்லிமிட்டடாக இருக்கும் அது.
ஆனால் ஒரு பட்ஜெட்டுக்காகவே அந்த படம் தள்ளி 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 காணாமல் போயிருச்சு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இப்போ அந்த ஒரு இஷ்யூ இருக்காதா? சங்கர் அவர்களை நம்பியும் அந்த ஒரு பெரிய முதலீடு பண்ணுவதற்கான ஒரு கதாநாயகன் யார் இருக்காரு சார்?
நிச்சயமாக தமிழ் பட கதாநாயகர்களை வச்சு நீங்கள் அவ்வளோ முதலீடு பண்ண முடியாது. பல பேர் வந்து இவர் நடித்தா நல்லாயிருக்கும், அவர் நடித்தா நல்லாயிருக்கும்லாம் சொல்கிறாங்க. அந்த கம்பீரமான கேரக்டருக்கு அஜித் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நானே சொல்லியிருக்கேன். ஆனால் மார்க்கெட் லெவலுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போ ரன்வீர் சிங் மாதிரி ஒரு ஹீரோ அதுக்குள்ளே வரணும்னு தான் நிறுவனம் நினைக்குது. இந்த படத்தை எடுப்பதற்கான ஒரு தொகையை இன்வெஸ்ட் பண்ணுறாங்கல்ல, அந்த நிறுவனத்துக்கு ரன்வீர் சிங்குங்கிற அளவுக்கு இப்போதைக்கு என்ன இருக்குது. ஆனால் சங்கருக்கு வந்து ஒரு தமிழ் முகம் வேணும்னு அவர் நினைக்கிறார். ஸோ இதெல்லாம் சேர்ந்து நாளைக்கு அது என்னவா மாறப்போகுதுன்னு தெரியல. வெறும் சங்கருக்கான பிஸ்னஸையே இந்தியன் 2வும் இந்தியன் 3யும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அவர் யாரை ஹீரோவாக சொல்கிறாரோ அவரை வச்சு படம் பண்ணுற அளவுக்கு சூழ்நிலைகள் அமையும்லாம் சொல்கிறாங்க.
மாறலாம்.
அப்போ வேள்பாரியில் ரன்வீர் சிங் தானே இப்போ ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இது நாளைக்கு மாறக்கூடும்.
இப்போ ஒருவேளை சார், இப்போ கங்குவா மாதிரியான ஒரு படத்தை வந்து சிறுத்தை சிவா, கங்குவா, அதில் சூர்யா மூணுமே ஒரு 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 கலவையான பார்வையில் தான் இருக்குது. அது படமாக வரும்போது தான் நமக்கும் தெரியும். அப்போ அந்த படம் ஒருவேளை அது ஒரு வரலாற்று கதையாக இருக்கும்பொழுது அது ஒரு வெற்றி படமாக மாறும், ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறும்னா வேள்பாரி கதையில் சூர்யா பொருத்தமான ஒரு நபராக தான் இருப்பார். அது ஒரு முயற்சி நடக்குமா, வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நான் அதான் சொல்கிறேனே, இப்போ நீங்கள் சூர்யா வச்சு 200 கோடியில் படம் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதிகபட்சம் போனீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வசூல் இருக்கும், அதிகமாகவும் வரலாம், அதை விட குறைவாகவும் வரலாம், பெரிய அளவில் பாதிக்காது.
ம்.
ஆனால் நீங்கள் 1000 கோடி 2000 கோடின்னு போகும்பொழுது ஒரு சூர்யா எப்படி தாங்குவார்?
ஓகே.
அப்போ நீங்கள் வேர்ல்டு மார்க்கெட்டே பிடிக்கணும்.
வேர்ல்டு வைடு ஒரு பிஸ்னஸ் இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ.
கண்டிப்பாக அது வந்து ரன்வீர் சிங் மாதிரியோ அல்லது சல்மான் கான், ஷாருக்கான் மாதிரி நீங்கள் அப்படி போகணும். ஸோ அது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் வேள்பாரி வரப்போகுதுங்கிறதே ஒரு மிகப்பெரிய பரவசம் தான்.
Okay sir. Indian 2 எந்த அளவுக்கு ஒரு வசூல் ரீதியான வெற்றி படமாக மாறுகிறத வருகிற நாட்களில் நமக்கு தெரிஞ்சிடும் சார். இப்போ தங்கலான் படத்தோடைய ட்ரைலர் வந்திருந்தது. அந்த படம், அந்த ட்ரைலர் பார்க்கும் பொழுது இவ்வளவு நாள் காத்திருந்தது சரியாக தான் இருக்குது, ரஞ்சித் சரியாக தான் செதுக்கியிருக்காரு, விக்ரம் காத்திருந்ததும் சரிதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனங்களை பெற்று வருது. உங்கள் பார்வையில் thangalaan trailer எப்படி இருந்துச்சு சார்?
ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவில் ஒரு சங்கர் தான் இருந்தார். அதற்கப்புறம் வந்து சங்கரை பார்த்து வந்தவர்கள் சங்கரை தாண்டி ஓட ஆரம்பித்தாங்க. அந்த வரிசையில் இன்றைக்கி பாரஞ்சித்தெல்லாம் வர்றாரோன்னு எண்ணெய் வைக்கிற அளவுக்கு ஒரு ட்ரெய்லராக அது இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஆங்கில படத்துக்கு இணையாக நான் படம் பண்ண போகிறேன், படம் பண்ண போகிறேன்னு பல பேர் இங்கே சொல்லுவாங்க. அது வெறும் வாய் வார்த்தையாக இருக்கும். ஆனால் அதை வந்து சாத்தியமாக்கி காட்டிருக்கிறாரு பாரஞ்சித்து. சமீபத்தில் வந்த ஒரு சார்பட்டா பரம்பரையெல்லாம் தியேட்டருக்கு வந்ததுன்னா அது வேறு மாதிரி வசூலை குவிச்சிருக்கும். அது என்னவோ காலகட்டம், கொரோனா காலகட்டங்கிறதுனால ஓடிடியில் வந்துருச்சு, ஒரு பெரிய அளவுக்கு அவருக்கு புகழை அது கொடுக்கல. இப்போ இந்த படம் வந்து அந்த சார்பட்டா பரம்பரை விட வேறொரு பாய்ச்சலில் இருக்குங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். எனக்கு ஒரே ஒரு அச்சம் இதில் என்ன அப்படின்னா அந்த லேண்ட்ஸ்கேப் தான். தொடர்ந்து ஒரு வறண்ட நிலத்தையே நம்ம எவ்வளோ நேரம் பார்க்க முடியுங்கிறது ஒன்று இருக்குது. அது இங்கே மாறி மாறி காமிச்சிட்டிங்கன்னா அந்த அபாயமும் இதில் கிடையாது. அது என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு நமக்கு தெரியல. நம்ம பார்த்த வரைக்கும் இது இருக்குது. படத்தில் என்னவா இருக்கும்னு நமக்கு தெரியல.
ஓகே சார், அந்த ஆர்ட் ஒர்க் அந்த இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது சார்? ஏன்னா அது தங்கலானுக்காக அவர்கள் எடுத்த எஃபர்ட்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த கதையும் ஒரு வரலாற்று கதையாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது இந்த கோலார் தங்க வயலை சுற்றி இந்த அது எந்த அளவுக்கு கனெக்ட் ஆனதாக பார்க்குறீங்க ட்ரைலரில்?
இல்லை, வெறும் ஆர்ட் டைரக்ஷன் மட்டும் இல்லைங்க, அந்த மேக்கப் கலைஞர்கள் கூட வேற மாதிரி உருவாக்கியிருக்கிறாங்க. வெறும் விக்ரம் மட்டும் கிடையாதுங்க.
Vikram மாதிரியே படத்தில் இன்னும் ஒரு 100 பேர் இருக்காங்க. நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி கொண்டு வரணும். இப்போ ஒரு இனக்குழுவோட தலைவன், அந்த இனக்குழுவை சார்ந்தவர்கள் எல்லாருமே ஒரே மாதிரி தானே இருக்காங்க. அப்போ எல்லாருக்கும் விக்ரமுக்கு 5 மணி நேரம் மேக்கப்னா அவங்களுக்கும் 5 மணி நேரம் தான். அப்போ அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஒரு மேக்கப் குழுவே அந்த படத்துக்குள்ளே இருந்திருக்கு. இப்போ மேக்கிங் ஆஃப் தங்கலான்னு நாளைக்கு நிச்சயமாக வரும். நீங்கள் அதை பார்க்கும்போது ரொம்ப வியக்கிற அளவுக்கெல்லாம் பல விஷயங்கள் உள்ளே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு முறை விக்ரம்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், அந்த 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 ஷூட்டிங் எடுக்க போகிற இடம் இருக்குல்ல, அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகிறதுக்கே அது ஒரு பெரிய வழி. அதை அப்படி கடந்து போக வேண்டியதாக இருக்கும். ஒரு பெரிய ஆற்றை கடந்து நடந்து உள்ளே போய் முள் செடி அதிலெல்லாம் பூந்து போய் ஒரு நாளும் காயம் இல்லாமல் ஒரு வீட்டுக்கு திரும்பினதே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு அன்றைக்கி சொன்னார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த இந்த உழைப்பு எல்லாமே சேர்ந்து பலனாக நிச்சயமாக வந்து தானே ஆகும்.
காயங்களுக்கெல்லாம் மருந்து போட பல விருதுகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் சார்.
ஆமாம்.
ஏன்னா ஆஸ்கரை குறிவைத்துன்னாங்க, ஆனால் ஒரு தேசிய விருதையாவது அது வென்று தரும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் மேக்கிங் இருக்குது படம் பார்க்கும்போது.
ம் ம்
குறிப்பாக இந்த மாதிரியான படங்கள் வரும்போது மியூசிக் வந்து ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும் சார். நேற்று இதில் பார்க்கும்போது ஜிவி பிரகாஷோடைய மியூசிக் பெரிதளவில் கவனம் ஈர்த்ததாக பார்க்கும். உங்களுக்கு எப்படி சொன்னது சார்?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது நம்ம ஒன்றும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுற மாதிரிலாம் இல்லை. ஏன்னா அவருடைய முதல் படமான மதராசப்பட்டினத்திலே ப்ரூவ் பண்ணவர் அவர். அன்றைக்கெல்லாம் ஜிவி பிரகாஷுடைய வயசை நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா கமர்கட்டு திங்கிற வயசு அது. அதில் வந்து ஒரு மிகப்பெரிய வேலையை அவர் பண்ணார். இன்றைக்கி எவ்வளவு பக்குவம், எவ்வளோ அனுபவம், எவ்வளவு அவருக்கான சம்பளம், அவர் என்ன கேட்டாலும் கொடுக்கறதுக்கான வசதிகள்லாம் இன்றைக்கி வந்துருச்சு. அப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து நிச்சயமாக மிரட்டியிருப்பாருங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. நீங்கள் பாருங்கள்.
ஓகே சார், Thangalaan திரைப்படம் வந்து பல விருதுகளை வெல்லும் அப்படின்னு நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரமும் கொடுத்து பதில்கள் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.